ஓம் சாந்தி. bk சூரஜ்பாய் அவர்களின் தாரணை வகுப்பு, ஜூலை மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. சுயமரியாதையின் சீட் அனைத்திலும் உயர்ந்த சீட் ஆகும். இந்த இருக்கையில் அமர்வதால் பிரச்சனைகள் அந்த இருக்கையின் கீழே நசுங்கி அழிந்து போகின்றன. சுயமரியாதையில் நிலைத்திருக்கக்கூடிய ஒரு ஆத்மா எப்படிப்பட்ட சூழலையும் சகஜமாக கடந்து செல்கிறார். சுயமரியாதை என்பது நமது உயர்ந்த மனநிலையை உருவாக்குகிறது. சுயமரியாதை என்பது நமது அகங்காரத்தினை அழித்து விடுகிறது. யாருக்கு மரியாதை வேண்டுமோ அவர்களும் சுயமரியாதையை பயிற்சி செய்ய வேண்டும். ஏனென்றால் சுயமரியாதையில் நிலைத்திருப்பதால் பிறர் கொடுக்கும் மரியாதை என்பது நிழல் போல பின்தொடர்கிறது. எனவே வாருங்கள், சங்கமயுகம் முழுவதும் நாம் சுயமரியாதையில் நிலைத்து விடுவோம். அதற்காக முதலில் நன்றாக பயிற்சி செய்ய வேண்டும். மீண்டும் மீண்டும் பயிற்சி செய்ய வேண்டும். நான் ஒரு மகான் ஆத்மா. நான் உலக நன்மையாளர். நான் பூர்வீகமான ஆத்மா. நான் தடைகளை அழிக்கக்கூடியவன். நான் வெற்றி ரத்தினமாவேன். மாஸ்டர் சர்வசக்திவானாவேன். நான் பரிஷ்தா ஆவேன். நான் இயற்கைக்கு தலைவனாவேன். தூய்மை தன்மையின் சூரியனாவேன். இவை அனைத்தும் நமது சுயமரியாதைகளாகும். இவற்றை நன்றாக உணர்ந்து அனுபவம் செய்து கொண்டே செல்வோம். மேலும் நான் உலகத்தின் ஒளியாவேன். நான் மிக உயர்ந்த ஆத்மா ஆவேன். நான் இந்த படைப்பிற்கே அலங்காரமாவேன். இவ்வாறு சுயமரியாதைகளை பயிற்சி செய்து தன்னைத்தான் அப்படிப்பட்டவராக ஏற்றுக்கொள்வோம். நாம் சாதாரணமானவர்கள் அல்ல, மிக உயர்ந்தவர்களாவோம். நாம் இந்த உலகிற்கே அலங்காரமானவர்களாவோம். வெளி உலகத்தவர் செய்யும் காரியங்களை நாம் செய்யலாகாது. வெளி உலக ஆத்மாக்களை நாம் பார்க்கக்கூட கூடாது. அதாவது அவர்கள் தவறான வழியில் காரியங்களை செய்து பெரிய செல்வந்தராகிவிட்டார்கள். நாம் நேர்மையானவராக இருந்து பின்தங்கிவிட்டோமே. எனது குழந்தைகள் கூட அனுதினமும் கேட்கிறார்கள், நீங்கள் நேர்மையாக இருந்ததால் எங்களுக்கு நீங்கள் எதுவும் செய்யவில்லை என்கிறார்கள். இவ்வாறு நாம் கலங்கக்கூடாது. நாமோ புண்ணிய கர்மங்களை அதிகரிக்க வேண்டும். வெளி உலக மனிதர்களை பார்த்தோ அல்லது அவர்கள் கூறுவதை கேட்டோ அது சுயமரியாதையை நாம் மறந்துவிடக்கூடாது. நாம் மிக உயர்ந்தவர்களாவோம். நமது பிறவியே மிக உயர்ந்த காரியங்களை செய்வதற்காகவே ஏற்பட்டிருக்கிறது. நாம் உயர்ந்த காரியங்களை செய்ய வேண்டும். பாபா நம்மை தேர்ந்தெடுத்திருக்கிறார். இவ்வுலகை தூய்மையாக்குவதில் ஒத்துழைப்பதற்காகவே தேர்ந்தெடுத்திருக்கிறார். அவர் ஒப்படைத்திருக்கும் உயர்ந்த காரியத்தையே நாம் செய்ய வேண்டும். மக்கள் என்ன கூறுவார்கள், சமுதாயம் என்ன கூறும், அதனை பார்த்து கொண்டிருப்பவர்கள் தனது சுயமரியாதையை இழந்து விடுகிறார்கள். தனது உயர்ந்த கடமையை ஆற்றுவதிலும் தவறிவிடுகிறார்கள். எனவே வாருங்கள், உள்நோக்கு முகமுடையவராக ஆவோம்.
உள்நோக்கு முகமுடையவராகி ஆழமாக நமது சுயமரியாதையில் நிலைத்து விடுவோம். நாம் உயர்ந்த சுயமரியாதை நிறைந்தவராகவும். சுயமரியாதையில் நிலைத்து விடுவதால் நமது அதிர்வலைகள் மிகுந்த சக்தி வாய்ந்தவையாக ஆகிவிடும். நமது மனநிலை மிகுந்த உயர்ந்ததாக ஆகிவிடும். உறங்கிக் கிடக்கும் நமது சக்திகள் விழிப்படைய துவங்கும். மறைந்திருக்கும் நமது தூய்மைத்தன்மை வெளிப்பட துவங்கும். மேலும் நம்மிடமிருந்து சக்தி வாய்ந்த அதிர்வலைகள் வெளிப்படுவதால் ஒன்று பிரச்சனைகள் நம்மிடம் வராது, வந்தாலும் அவை விரைவாகவே அழிந்துவிடும். ஏனென்றால் இந்த பயிற்சிகளால் நமது மனநிலை ஆடாது அசையாது உறுதியானதாக ஆகிவிடுகிறது. நீங்கள் அவசியம் அனுபவம் செய்திருப்பீர்கள். நமது மனநிலை உயர்ந்ததாக இருக்குமானால் சூழ்நிலைகள் நமக்கு விளையாட்டாக தோன்றும். இந்த சுயமரியாதையின் சீட்டில் அமர்ந்திருப்பது கடினமான காரியமா? முற்றிலும் இல்லை. ஏனென்றால் இதுவோ நமது சீட்டாகும். இதன் மீது அமர்வது நமது உரிமையாகும். அதற்காக நாம் யாருடைய கட்டளையும் பெற்றுக்கொள்ள வேண்டிய அவசியமும் இல்லை, எந்த சந்தேகமும் தேவையில்லை. இது நமது சீட்டாகும். எனவே வாருங்கள், இன்று முழு நாளும் சுயமரியாதையின் சீட்டில் நிலைத்திருப்போம். ஐந்து சுயமரியாதைகளை எடுத்துக்கொள்வோம். நான் ஒரு மகான் ஆத்மா ஆவேன். வெற்றி ரத்தினமாவேன். மாஸ்டர் சர்வசக்திவானாவேன். இயற்கையின் தலைவனாவேன். தூய்மை தன்மையின் பரிஷ்தா ஆவேன். மீண்டும் மீண்டும் இவற்றை நினைவு செய்வோம். நன்றாக உணர்ந்து பார்ப்போம். உண்மையில் நான் இது ஆவேன். மேலும் இடையிடையே நமது காட்சியை பார்ப்போம். நான் ஒரு உயர்ந்த சிம்மாசனத்தில் ராஜாவாக வீற்றிருக்கிறேன். என்னிடமிருந்து நாலாபுறங்களிலும் சக்தி வாய்ந்த அதிர்வலைகள் பரவுகின்றன. அவற்றின் மூலம் நான் பிரஜைகளை பாலனை செய்து கொண்டிருக்கிறேன். ஓம் சாந்தி.